ArasiyalVengayamத்தின் அன்பு வணக்கம். ஜாதி எதுக்காக உருவாக்குனாங்க தெரியுமா? ஜாதியை வச்சு அரசியல் பண்ண வேண்டிய அவசியம் எங்களுக்கு இல்லை. ஜாதியை ஒழிக்கணும்னா என்ன பண்ணணும் தெரியுமா அப்படின்னு நம்ம அன்புமணி ராமதாஸ் பேசியிருக்காரு. கேட்ட உடனே உங்களுக்கு அதிர்ச்சியா இருக்கும் இல்லையா? நமக்கும் தான் இருந்துச்சு. அதோட கூட விடுதலை சிறுத்தைகள் கட்சி கொடி கம்பத்தை மாநாடு முடிச்சுட்டு போகும்போது பாமகவோட தொண்டர்கள் அல்லது குண்டர்கள் இடிச்சு கீழே தள்ளின வெட்டி சாச்சாங்க இல்லையா? அதுக்கு வருத்தமும் தெரிவிச்சிருக்காரு அன்புமணி ராமதாஸ். இதெல்லாம் கேட்கும்போது இதெல்லாம் என்ன கனவா இல்லை நனவான்னு கிள்ளி பார்த்துப்பீங்க இல்லையா? நமக்கும் அந்த டவுட் இருக்கு. ஆனா இதுக்கு பின்னாடி ஒரு செய்தி இருக்கு, அது குறித்து கொஞ்சம் விவரமா பேசலாம் வாங்க. ஆண்ட பரம்பரை என்னும் ஜாதிய மனநோய்க்கு எதிராக நாம் களம் காணுவது இன்றியமையாதது என்று நீங்கள் கருதினால் வாய்ப்பு இருந்தால் நமது ArasiyalVengayam channel வளர்ச்சிக்கு நீங்களும் பங்களிக்கலாம்.
தமிழ்நாட்டில் ஜாதி அந்த காலத்துல உருவாக்குவது மனிதர்களுக்குள்ள வேற்றுமைகளை உருவாக்குவதற்கு, அப்படி உருவாக்கியதுதான் ஜாதிகள். இன்னைக்கு மனிதர்களுக்குள்ள வேற்றுமைகள் அகற்றினால்தான் அந்த ஜாதி அகற்றப்படும். இப்ப எங்களுக்கெல்லாம் என்ன ஜாதி வச்சுக்கிட்டு நாங்க அரசியல் பண்ணணும் எங்களுக்கு விருப்பமா என்ன? நிச்சயமா கிடையாது. அதுக்காக தான் இந்த மாநாட்டை ஐயா நடத்திட்டு இருக்கிறாங்க. அந்த காலத்துல வேற்றுமைகளை உருவாக்கிட்டாங்க ஜாதி அடிப்படையில. நீ இந்த ஜாதியா இந்த வேலை தான் பண்ணணும், நீ இந்த ஜாதியா நீ இப்படிதான் இருக்கணும். இது அந்த காலத்துல உருவாக்குனது. அந்த அடிப்படையில் இந்த இந்த காலத்திலேயே பார்த்தா அடக்கப்பட்ட, ஒடுக்கப்பட்ட, வஞ்சிக்கப்பட்ட, அடிமையாக்கப்பட்ட மக்களாக தான் ஜாதி அப்படிதான் அந்த நிலையில தான் இருக்கிறது. சரி, எப்படி ஜாதி ஒழியும், ஜாதி அகற்றப்பட வேண்டும்னா எப்படி இந்த அடிமையாக்க பின்தங்கிய சமுதாயங்கள் எல்லாம் கல்வி பெற வேண்டும், வேலை வாய்ப்பு பெற்றால்தான் இந்த ஜாதியை அகற்ற முடியும். இதை வச்சுக்கிட்டு நாங்க ஒண்ணு அரசியல் பண்றதுக்கு எங்களுக்கு விருப்பம் கிடையாது.
பாத்தீங்களா? நிஜமா பேசியிருக்காரு, நம்புறீங்களா? இப்பயாச்சும் நம்புறீங்களா? நான் இப்போ போய் சொல்ல மாட்டோம், இருக்கிற விஷயத்தை தான் பேசுவோம். இப்போ அன்புமணி ராமதாஸ் பேசின அந்த விஷயம் உண்மையாலுமே உண்மை அப்படின்னா நாம நிச்சயமா நம்மளை விட முதல் ஆளா வரவேற்கிறவங்க வேற யாரும் இருக்க முடியாது. நம்ம கைத்தட்டி பாராட்டி பல பதிவுகளை போட்டு வரவேற்கலாம், அதுல மாற்று கருத்து இல்லை. ஆனா பாட்டாளி மக்கள் கட்சியோட வரலாறு அப்படி இருக்கா அப்படின்னா நிச்சயம் கிடையாது. அந்த மேடையே அப்படி ஒரு சாதிக்கு எதிரான மேடையா நமக்கு தெரியவே இல்லை. எல்லாரும் சாதி பெருமையை தான் பேசினாங்க. ஏன் அன்புமணி ராமதாஸே அவரோட பேச்சை ஆரம்பிக்கும் போது, கண்ணா இது வெறும் ட்ரைலர் தான், மெயின் பிக்சர் பின்னாடி இருக்கு ஹா ஹா அப்படின்னு சொல்லிட்டு மே பதினொன்னாம் தேதி சித்திரை முழு நிலவு அன்னைக்கு ஆஹ் வன்னியர் சங்க மாநாடு, சித்திரை முழு நிலவு மாநாடு நடைபெறும், அதுதான் எங்களோட மெயின் பிக்சர் அப்படின்னு சொல்லித்தான் ஆரம்பிச்சார். அப்போ நீங்க அவரு இந்த விசிகா கொடி கம்பத்துக்கு ஆஹ் வருத்தம் தெரிவிச்சாருன்னு சொன்னோம் இல்லைங்களா? அதையும் அவர் மே பதினொன்னாம் தேதி வன்னியர் சங்க மாநாடு நடக்கும், சித்திரை நிலவு மாநாடு நடக்கும்னு சொன்னதையும் நம்ம ஒன்று பொருத்தி பார்க்கலாம். ஏன் பொருத்தி பார்க்கலாம் அப்படின்னா, ரெண்டாயிரத்தி பதிமூணுன்னு நினைக்கிறேன், அந்த காலகட்டத்துல மாநாடு நடந்துச்சு இல்லையா? வன்னியர் சங்க மாநாடு நடந்து பெரிய கலவரங்கள், பெரிய சட்ட ஒழுங்கு பிரச்சனையாகி ஜெயலலிதா கடுமையான நடவடிக்கை எடுத்து ஆஹ் அந்த மாதிரிலாம் பிரச்சனைகள் போச்சு இல்லையா? அதுக்கப்புறம் தொடர்ந்து வன்னியர் சங்க மாநாட்டுக்கு தடை, அனுமதி மறுப்பா தான் இருந்துச்சு. இப்போ இந்த திமுக வந்து தான் இவங்களுக்கு இவங்களை வளர்த்து வர்ற வேலையை பண்ணிக்கிட்டு இருக்கு, பெரிய ஜனநாயகவாதிகள் மாதிரி தங்களை காட்டிக்கிட்டு. அப்போ அப்படி தொடர்ந்து தடைப்பட்டு கிடந்த தங்களோட மாநாட்டை இனிமே தொடர, ஏன்னா என்னதான் பாட்டாளி மக்கள் கட்சி டிசைன் டிசைனா பேர் வச்சு என்ன மாநாடு நடத்தினாலும், என்ன கூட்டம் போட்டாலும், என்ன ஆர்ப்பாட்டம் நடத்தினாலும் அதுல தங்க சாதிக்கு இளைஞர்களை ஒன்றிணைக்க முடியல. முழு நிலவு ஆஹ் மகாபலிபுரம் அந்த அந்த வன்னியர் சங்க மாநாடு அப்படிங்கிற அந்த ஜாதி வெறியை ஊட்டி மட்டும்தான் ஒன்றிணைக்க முடியுது, அதன் மூலமா மட்டும்தான் எழுச்சி பெற வைக்க முடியும் அப்படின்னு பாட்டாளி மக்கள் கட்சி நம்புது. அதனால அனுமதி கிடைக்கணும், கடந்த கால வரலாறுகள் மாதிரி திரும்ப நடக்காது, நாங்க கட்டுக்கோப்பா நடத்துவோம், எந்த சட்ட ஒழுங்கு பிரச்சனையும் வராதுன்னு காட்டிக்கிறதுக்காக தொடர்ந்து இந்த மாதிரியான நடவடிக்கைகள்ல அவருக்கு அந்த கொடி சாய்க்கப்பட்டதுக்கு வருத்தம் தெரிவிச்சதும் இதுதான் காரணம். ஏன்னா அதை காரணம் காட்டி நமக்கு அந்த மாநாடு மே பதினொன்னாம் தேதி நடக்க போற மாநாட்டுக்கு அனுமதி மறுத்துடக்கூடாது, எதுவும் சட்ட சிக்கல் வந்துடக்கூடாதுன்னு அவர் வருத்தம் தெரிவிச்சாரே ஒழிய, அவருக்கு உள்ளுக்குள்ள நிஜமாவே அப்படி ஒரு சமத்துவ எண்ணம் இருக்கா, இங்க அந்த சாதிய மோதல் ஏற்படக்கூடாதுங்கிற எண்ணம் இருக்கா, இளைஞர்களை நல்வழிப்படுத்தணுங்கிற எண்ணம் இருக்கா அப்படின்னா முட்டை ஜீரோ சைபர். அப்படி ஒரு எண்ணமே அவர் மனசுல இருந்து வெளிப்பட்டு நம்ம இது வரைக்கும் பார்க்கவே இல்லை. அவர் தொடர்ந்து இளைஞர்களை ஒரு மோதல் போக்கிலே வச்சுட்டே இருக்கணும்னு தான் நினைக்கிறார். வெளியில மட்டும்தான் தன்னை டீசென்ட் அண்ட் டெவலப்மெண்ட் பாலிடிக்ஸ்ன்னு சொல்லிக்கிறாரே தவிர அவருக்குள்ள கடந்துகிட்டு இருக்கிறது எல்லாமே வன்முறை பாலிடிக்ஸ் தான். அவர் வழி நடத்துறது முழுக்க முழுக்க வன்முறை பாதையை தான் வழி நடத்துறார். இளைஞர்களை நல்வழிப்படுத்தவோ இளைஞர்களை படிக்க வைக்கவோ எந்த முன்னெடுப்புமே இது வரைக்கும் பாட்டாளி மக்கள் கட்சி செய்யவே இல்லை. ஒரு நூலகங்களையோ படிப்பகத்தையோ வாசிப்பு வட்டத்தையோ ஒரு அரசு தேர்வுக்கு இளைஞர்களை தயார்படுத்துறதுக்கான முகாம்களையோ பயிற்சிகளையோ எதையுமே இது வரைக்கும் பண்ணதில்லை. பேருக்கு படிங்க படிங்கன்னு சொல்லிட்டு வன்முறைக்கு மட்டும்தான் பாட்டாளி மக்கள் கட்சியும் அன்புமணி ராமதாசும் இளைஞர்களை அழைச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆக அதனோட வரலாறுகளை நம்ம பின்னோக்கி பார்க்கும்போது அன்புமணி ராமதாஸ் அவர்களோட ராமதாஸ் அவர்களோட செயல்பாடுகளை தொடர்ந்து கவனிக்கிறத வச்சு நாம சொல்றோம், அது வெறும் அடுத்த மாநாட்டுக்கு அனுமதி வாங்கறதுக்கான ஒரு ஒரு சின்ன ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட்டு, சின்ன ஒரு சமாதானம், அரசுக்கு சமாதானம் சொல்றது, இனிமே அது நடக்காது, அரசு சட்ட ஒழுங்கு பிரச்சனை நடக்காது, மாநாட்டுக்கு அனுமதி கொடுத்துருங்க, அனுமதி மறுத்துறாதீங்க அப்படிங்கிறதுக்கான ஒரு முன்னோட்டம் தான் அவர் அந்த கொடி கம்பத்துக்கு வருத்தம் தெரிவிச்சதை தவிர வேற எந்த காரணமும் கிடையாது. அதுக்கடுத்து இந்த சாதி பிரச்சனைக்கு வரும். ஜாதி எப்படி உருவாச்சு? முன்ன காலத்துல தமிழ்நாட்டுல எப்படி ஜாதி உருவாச்சுன்னா, முன்றொரு காலத்திலே மனிதர்களுக்குள்ள வேற்றுமையை உருவாக்குறதுக்காக இந்த ஜாதி படைக்கப்பட்டது. ஆனா இப்போ இப்போ அது தேவையா, நடைமுறைக்கு அது வேணுமா அப்படின்னா வேண்டாம். அப்ப இந்த சாதியை வச்சு அரசியல் பண்ண வேண்டிய தேவை எங்களுக்கு இருக்கான்னா இல்ல. நடத்துறது வன்னியர் சங்க மாநாடு, பேசுறது சாதி வெறி, பேசுறது ஆண்ட பரம்பரை, பேசுறது சத்திரியன்னா எப்படி இருக்கணும்னா தெரியுமா, குத்திக்கிறது பச்சை, ஜாதி வெறி பச்சை. அப்போ ஜாதியை வச்சு அரசியல் செய்ய வேண்டிய தேவை இருக்கா பாட்டாளி மக்கள் கட்சிக்குன்னா கிடையாது. அவங்க என்னைக்கு ஜாதி வச்சு அரசியல் செஞ்சிருக்காங்க? அது அதோட சாதி இந்த மாதிரி வேற்றுமையை உருவாக்கத்தான் சாதி உருவாக்கியிருக்காங்க அப்படின்னு சொன்னாரே தவிர யார் உருவாக்குனாங்கன்னா அவர் பேச மாட்டார். அப்படிலாம் பேசுனா முதலாளிங்க கோச்சுப்பாங்க, தூக்கி உள்ள போட்டுருவாங்க. அன்புமணி ராமதாஸையும் பாட்டாளி மக்கள் கட்சியும் நிரந்தரமா மூடு விழா நடத்திடுவாங்க அவரை தூக்கி உள்ள போட்டு. அதனால ஜாதி ஒழிக்கலாம், வளர்க்கலாம், அது வரைக்கும் தான் பேசுவார். யார் உருவாக்குனா, யார் அதை இன்ன வரைக்கும் காப்பாத்திக்கிட்டு இருக்கா, யார் அதுக்கு பலிகடா ஆக்கப்பட்டுக்கிட்டு இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் எப்பவும் பேச மாட்டார். அப்படி ஜாதியை வச்சு அரசியல் பண்ண வேண்டிய தேவை பாட்டாளி மக்கள் கட்சிக்கு இல்ல. ஜாதி மனிதர்களுக்குள்ள வேற்றுமையை உருவாக்கத்தான் உருவாக்கப்பட்டுச்சு. ஜாதியை அழிக்கணும், ஜாதியை ஒழிக்கணும் அப்படின்னா அதுக்கு சமூக நீதி செயல்படுத்தப்படணும். சமூக நீதியை செயல்படுத்திட்டு அனைவருக்கும் கல்வியும் வேலை வாய்ப்பையும் கொடுத்துட்டா ஆஹா ஜாதி ஒளிஞ்சு கிளீன் ஆயிடுமே, அதை நாங்க தான் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. ஏன் இந்த நிலைப்பாட்டுக்கு வெறும் வார்த்தை அளவிலேயாவது அவர் இந்த இந்த இடத்துக்கு வந்து நிற்கிறார்னா வரலாறு அந்த மாதிரி, பாட்டாளி மக்கள் கட்சியோட வரலாறு. அதே ரெண்டாயிரத்தி பதினொன்னு பன்னெண்டு காலகட்டங்கள்ல தலித் அல்லாத கூட்டமைப்பு அப்படின்னு ஒரு கூட்டமைப்பு உருவாக்குறாங்க. ஏன் அந்த கூட்டமைப்பு உருவாக்க வேண்டிய தேவை அவங்களுக்கு வருது அப்படின்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு வன்னியர் சங்க போராட்டம், இருபத்தஞ்சு பேர் அரசு படுகொலை, அரச பயங்கரவாதத்துல படுகொலை செய்யப்பட்ட பிறகு இருபத்தஞ்சு பிணத்தின் மீது உருவாக்கப்பட்ட கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி. அந்த மைலேஜை வச்சுக்கிட்டு தங்களை ஒரு சமூக நீதி கட்சியா, மக்களுக்கான கட்சியாவே கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு வருஷம் காட்டிக்கிட்டு பதவியையும் சீட்டு பேரத்தையும் கூட்டணியையும் அமைச்சுக்கிட்டு இருந்த பாட்டாளி மக்கள் கட்சி தொடர்ந்து மாறி மாறி வச்ச கூட்டணியினால மக்கள் கிட்ட, சொந்த சமூக மக்கள் கிட்டயே நம்பிக்கை இழக்கு. ஆக தன்னோட சமூகத்தை மட்டுமாவது தன் பின்னாடி ஒன்றிணைக்கணும். எப்படி போயும் இந்த ஜாதிய மனப்பான்மை, அதாவது பட்டியலினத்து மக்கள் அல்லாத மற்ற சாதிகள் எல்லாமே பொதுவா பட்டியலினத்து மக்களை தங்களோட விரோதிகளா, தனக்கு கீழானவர்களா பாவிக்கிற எண்ணம் இருக்கு. அந்த கொடூர எண்ணம் இருந்துகிட்டே இருக்கு. அப்போ இவனுங்களுக்குள்ள இருக்கிற அந்த பகைய, புகைச்சலை, அதை நம்மளால மாத்த முடியாது, அந்த சாதி வெறியை மாத்த முடியாது, அது நமக்கும் தேவைப்படுது. அப்ப நாம என்ன பண்ணலாம், அவங்கள தவிர்த்துட்டு மீதி சாதிக்கெல்லாம் நாம தலைவரா மாறிடலாம், நம்ம பின்னாடி ஒருங்கிணைச்சிடலாம் அப்படின்னு ஒரு முடிவுக்கு வந்த ராமதாஸ் அதன் மூலமா தன் சொந்த சாதியும் தன் பின்னாடி திரளும், மற்ற சாதியையும் தனக்கு சாதகமா மாத்தி அவங்களுக்கான தலைவர்களாகவும் அடையாளப்பட்டு அவங்களுக்குள்ள இருக்கிற அந்த ஜாதி வெறிய தனக்கு லாபமா பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு ஒரு முடிவுக்கு வந்த ராமதாஸ் தலித் அல்லாத கூட்டமைப்பை உருவாக்குறார். தலித் அல்லாத கூட்டமைப்பை உருவாக்கி இது எவ்வளவு மோசமான வரலாற்றுல இந்த தமிழ்நாட்டுல ஒரு கரும்புள்ளி அப்படின்னா, அரசியல்ல மிக பெரும் கரும்புள்ளி அப்படின்னா அது ராமதாஸ் செஞ்ச இந்த செயல் தான். ஒரு குறிப்பிட்ட மக்களை, தமிழர்களை ரெண்டு பகுதியா பிரிச்சு ஒரு பகுதி ஒரு பிரிவினரை இன்னொரு பிரிவினருக்கு எதிரியா காட்டி ஒரு கூட்டமைப்பை உருவாக்க முயற்சி பண்ணார் பாத்தீங்களா? வரலாற்றின் மிக மோசமான கரும்புள்ளி, வரலாற்றோட மிக மோசமான மனிதரா ராமதாஸ் அடையாளப்பட்ட தருணம் அது. நீங்க இலங்கையில எடுத்துக்கிட்டீங்கன்னா கூட தமிழர்களுக்கு எதிராக சிங்களவர்கள் இருந்தாங்க. ரெண்டு இனத்துக்கு எதிரான இல்ல சிங்கள பேரினவாதத்துக்கு எதிரான போராட்டம் அது இருந்துச்சு. ஆனா ராமதாஸ் செஞ்ச வரலாற்றின் கொடூர மனிதனா மாறின அந்த தருணம், ராமதாஸ் மாறின அந்த தருணம் என்ன தெரியுங்களா? ஒரு இனத்து மக்களையே ரெண்டு பிரிவா பிரிச்சு எதிரிகளா எதிர் எதிர் புள்ளியில நிப்பாட்டினது. அவ்வளவு பெரிய கொடூரமான காரியத்தை செஞ்சார். ஏன் செஞ்சாருன்னு நம்ம ஏற்கனவே சொன்னோம். அந்த மாதிரி அவர் பின்னாடி ஆட்களை திரட்டுறதுக்காக அப்படி செஞ்சு அந்த அந்த சோதனை, அந்த முயற்சி வந்து ஓரளவுக்கு வெற்றி அடைஞ்சிருக்கா, மக்கள் மத்தியில எப்படி இருக்கு, நம்ம செல்வாக்கு எப்படி இருக்கு, மக்கள் அதே பழைய தொண்ணூறு காலகட்டம் மாதிரியே நம்மள நம்ம சமூக மக்களும் நம்புறாங்களா, அதே போல இந்த கூட்டமைப்பினால மற்ற சாதி நம்ம பின்னாடி ஒருங்கிணைஞ்சிருக்கா அப்படிங்கிற பரிசோதனையை மேற்கொள்ள ரெண்டாயிரத்தி பதினொன்னு பன்னெண்டு காலகட்டத்தில் அந்த கூட்டமைப்பை உருவாக்குனதுக்கு அப்புறம் அதை பரிசோதிக்க ரெண்டாயிரத்தி பதினாறுல தன் மகனை முதலமைச்சர் வேட்பாளரா நிப்பாட்டி தனி கட்சியா, அதாவது தன் தலைமையில தான் கூட்டணி, தான் தான் முதலமைச்சர், தன் கட்சி தான் முதலமைச்சர் வேட்பாளர்னு பாட்டாளி மக்கள் கட்சி மாற்றம் முன்னேற்றம் ராமதாஸ் குடும்பம்னு களமிறங்குச்சு. அதுல மிகப்பெரிய ஆப்ப சொருவனாங்க தமிழ்நாடு மக்கள். என்ன ரூபத்துல என்ன ரூபத்துல நீங்க பிரிவினையை பேசினாலும் வெறுப்பு அரசியலை பேசினாலும் ஒரு தமிழனுக்கு எதிராக இன்னொரு தமிழனை நிப்பாட்டினா நாங்க ஒருபோதும் ஒத்துழைக்க மாட்டோம் அப்படின்னு மிக மோசமான படுதோல்விய பல பல அதிகபட்ச தொகுதிகளில் டெபாசிட்டை காலி பண்ற வேலையை தமிழர்கள் செஞ்சாங்க. பயங்கரமா திருப்பி அடிச்சிச்சு தமிழ்நாடு பாட்டாளி மக்கள் கட்சி. அதுக்கப்புறம் பாஜகவுடனான கூட்டணியும் மிகப்பெரிய விமர்சனத்துக்கு உள்ளாக ஒரு முடிவுக்கு வருது பாட்டாளி மக்கள் கட்சி. இங்க இது என்னதான் சாதி அரசியல் பேசினாலும் என்னதான் சாதி உணர்வு இருந்தாலும் எங்கேயோ ஒரு புள்ளியில இவனுங்களுக்குள்ள தமிழன்கிற உணர்வு ஒட்டிக்கிட்டு இருக்கு. பாஜக மதவெறி அரசியலுக்கு எதிரான சிந்தனை அப்படிங்கிறது எங்கெங்கேயோ ஒரு மூலையில இவனுங்களுக்குள்ள ஒட்டிக்கிட்டு இருக்கு. அதனால இந்த வெறுப்பு அரசியலை பேசி ஒரு பெரும்பான்மை சமூகத்தை ஓரங்கட்டிட்டோம், மதவாத கட்சியோட கூட்டணி வச்சோம், நாம ஒருபோதும் கரை சேர முடியாது அப்படிங்கிற முடிவுக்கு வந்த பாட்டாளி மக்கள் கட்சி என்ன பண்ணுது அப்படின்னா, இனி என்ன பண்ணலாம், திமுகவை தீவிர எதிரியா நிப்பாட்டிட்டு பட்டியலினத்து மக்களையும் நம்மளோட சேர்த்துக்கலாம். அதனோட வெளிப்பாடு தான் சமீப காலமா ராமதாஸ் நாங்க ஜாதி பார்க்கல, அன்புமணி ராமதாஸ் நாங்க ஜாதி பார்க்கல, நாங்க எல்லாருக்குமான கட்சி தான், நாங்க பட்டியலினத்து சமூக அந்த சமூகத்திலிருந்து ஒருவரை முதலமைச்சர் ஆக்குறோம், பட்டியலினத்து மக்கள் எங்களுக்கு ஆதரவு அளிச்சா அப்படின்னு தொடர்ந்து பேசுறாங்க. ஆஹா ஓஹோன்னு இதை ஒரு பக்கம், ஆ வேற யார் சொல்லுவாங்க இப்படி பட்டியலினத்து மக்கள்ல முதலமைச்சர் ஆக்கணும்னு வேற யார் எந்த கட்சி தலைவர் சொல்லுவார் அப்படின்னு சில அறிவுஜீவிகள் ஒரு பக்கம் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனா பின்புலத்துல உள்ள காரணம் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு தமிழ்நாடு கொடுத்த அடி அப்படின்னு தான் நம்ம முழுமையா இங்க பதிவு பண்ண வேண்டியது இருக்கு. அதன் காரணமா தான் தொடர்ச்சியா தலித் மக்களை தன் பின்னாடி கணிசமா ஒன்றிணைக்கணும் அப்படின்னு அங்கங்க விடுதலை சிறுத்தைகளை தவிர்த்து இல்ல அவங்க கூட முரண்பாடு கொண்ட கட்சி திமுக கூட முரண்பாடு கொண்ட சின்ன சின்ன இயக்கங்களை தன் பின்னாடி சேர்க்கிற அணி சேர்க்கிற அவங்களையும் தலித் மக்களுக்கும் பட்டியலினத்து மக்களுக்கும் பிரதிநிதிகள் தங்களோட தான் இருக்காங்க அப்படின்னு இந்த மாதிரி ஒரு கூட்டமைப்பை ஒன்றிணைச்சு ஜெயிச்சிட மாட்டோம்னு அப்படியும் அவங்களுக்கு தெரியும். திருமா இல்லாத ஒரு தலித் அமைப்புனால மிகப்பெரிய பலமெல்லாம் இன்னொரு கட்சிக்கு கிடைச்சிராதுங்கிறது ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்கும் தெரியும், இந்தியாவுக்கும் தெரியும். அதனால ஜெயிச்சிட முடியாதுன்னு தெரியும். ஆனா ஓரளவுக்கு ஒரு பெரும்பான்மையை இல்ல ஓரளவுக்கு ஒரு சின்ன பலத்தை காட்டி கூட்டணி பேரத்தை இல்ல தன் தலைமையில கூட்டணிங்கிறது கூட வாய்ப்பு இல்லை, ஒரு கூட்டணி பேரத்தை ஒரு டிமாண்டிங் பொசிஷனுக்கு மறுபடியும் பாட்டாளி மக்கள் கட்சியை மீட்டெடுக்கணும் அப்படிங்கிறது தான் ராமதாஸோட அன்புமணி ராமதாஸோட திட்டம். இந்த திட்டத்துக்கான வேலையத்தான் தொடர்ந்து நாங்க ஆஹா தலித்த முதலமைச்சராக்குறோம், நாங்க தலித்த பொதுச் செயலாளராக வச்சிருக்கோம், நாங்க எந்த மக்களுக்கும் விரோதியான கட்சி இல்லை அப்படின்னு சொல்லிக்கிட்டு பல இடங்கள்ல பட்டியலினத்து மக்களின் மீதான வன்முறைகளும் ஆணவ படுகொலைகளும் காதலிச்சான்னு கொல்றதும் படிச்சான்னு கொல்றதும் தொடர்ந்து சிறுமியை பலாத்காரம் பண்றதும் இல்ல பள்ளி சிறுமிய ஆஹ் பாலியல் வன்கொடுமை செஞ்சவனுக்கு சாதகமா போய் நிக்கிறதும் அப்படிங்கிற தொடர் வேலைகள் நடந்துகிட்டு இருந்தாலும் மேடையில பேசுற அன்புமணி ராமதாஸ் களத்துல வந்து சமூக நல்லிணக்கத்துக்காக சாதி எதிர்ப்புக்காக இந்த மாதிரி வன்முறைகள் நிகழக்கூடாதுன்னு எங்கேயுமே களம் காண்றது கிடையாது. எந்த பிரச்சனைகள் இடத்துலயுமே அவர் களம் காண்றது இல்லை. எங்கேயாவது வன்னியர் சம்பந்தப்பட்ட வன்னியருக்கு ஏதாவது அடிபட்டுருச்சு, பாதிப்பு ஏற்பட்டாங்க ஏதாவது தகராறு இல்லை அப்படின்னா அங்க மட்டுமே அதை பிரச்சனையாக்கி தனக்கு மைலேஜை ஏத்திக்கணுங்கிறதுக்காகவே களம் காண்றாரே தவிர வேற எந்த இடத்துலையுமே பட்டியலினத்து மக்கள் பாதிக்கப்படுறதுக்காக அவங்களுக்காக களம் காண்றதே கிடையாது அன்புமணி ராமதாஸ். நீ எனக்கு பிரச்சனை என்னும் போது, என் குடிசையை கொளுத்தும் போது, என்னை அடிச்சு கொல்லும் போது, காதலிச்சான்னு கொல்லும் போது, தண்ணி பிடிச்சான்னு கொல்லும் போது, பள்ளிக்கூடத்துக்கு போகும்போது கொல்லும் போது கேள்வி கேட்க வராத ஒருத்தன், கேள்வி கேட்க வராத ஒரு கட்சியோட தலைவன் என்ன முதலமைச்சர் ஆக்குறேன் அப்படின்னு சொன்னா மட்டும் நான் எப்படி உங்களை நம்ப முடியும்? நம்ப அப்படியே நம்பி அவ்வளோ இளிச்சவாய பசங்களா நாங்க அப்படிங்கிற கேள்விதான் இங்க இதர தமிழர்களுக்குள்ள எழுந்துகிட்டே இருக்கு. இந்த சித்து விளையாட்டை தான் அன்புமணி ராமதாஸ் தொடர்ச்சியா செஞ்சுக்கிட்டு இருக்காரு. தமிழ்நாடு தமிழ்நாடு தான். தமிழ்நாடு என்ன அப்படிங்கிறது வடநாட்டானுக்கும் தெரியும், வடநாட்டு பாஜக காரனுக்கும் தெரியும், வடநாட்டு ஆர்எஸ்எஸ் காரனுக்கும் தெரியும், தமிழ்நாட்டில் இருக்கிற பாட்டாளி மக்கள் கட்சிக்கும் தெரியும், இனிமேலும் தெரியப்படுத்துவாங்க அப்படிங்கிறத தான் நாம இங்க பதிவு பண்ண வேண்டியிருக்கு. இன்னும் நிறைய பேசியிருக்காரு. ஆனா முக்கியமான விஷயம் நாம உங்ககிட்ட பகிர்ந்துக்கணும்னு நினைச்சது இதுதான். அவர் திமுகவை தொடர்ந்து குற்றம் சாட்டுறதை பத்தி நாம விரிவா அது குறித்து தனியா ஒரு அலச அலசிடுவோம். தொடர்ந்து பேசலாம், தொடர்ந்து இணைந்திருங்கள் ArasiyalVengayam சேனலுடன். நன்றி, வணக்கம்.
வாடா தமிழா சண்டை செய்வோம், வீதிக்கு இறங்கி சண்டை செய்வோம், ஒன்னா சேர்ந்து சண்டை செய்வோம், உரிமைய பறிச்சா சண்டை செய்வோம். வாடா தமிழா சண்டை செய்வோம், வீதிக்கு இறங்கி சண்டை செய்வோம், ஒன்னா சேர்ந்து சண்டை செய்வோம், உரிமைய பறிச்சா.